வணக்கம். காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட நபர் சிறப்பு அதிரடிப்படையினர் துரத்திச் சென்றபோது கிணற்றில் விழுந்து பலி. கேபிள் கார் விபத்தில் பலியான 7 பௌத்த பிக்குகள், மேலும் பலர் படுகாயம். தங்காலையில் போதைப் பொருள் மீட்பு, வெளியான புதிய அதிர்ச்சி தகவல். அத்தனகல ஓயா பாலத்திலிருந்து குதித்த யுவதி மாயம், தேடும் பணியில் படையினர். ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி வேண்டும், சைத் மீளவும் வலியுறுத்து. போதைப்பொருள் குழுக்களுக்கு உதவும் அனுர அரசு உதய கம்பன்பில உச்சக்கட்ட சீற்றம். யாழில் அதிரடியாக பதவி நீக்கப்பட்ட பெண் மேலதிக நீதிவான். நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சியில் சிறப்பு அதிரடிப்படையினரிடமிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட சந்தேக நபர் கிணற்றில் தவறி விழுந்து பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி இடம்பெறுவதாக சிறப்பு அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்யச் சென்றபோது தப்பிச் செல்ல முற்பட்ட சந்தேக நபர் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். ராமநாதபுரம் பகுதியில் வசிக்கும் ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலை மெல்சிறிபுரவின் பன்ஷியாகமவில் உள்ள பௌத்தவன ஆசிரமமான நாவுயன ஆரண்ய சேனாசனத்தில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த பௌத்த பிக்குகளின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த பிக்குகளில் இருவர் வெளிநாட்டு பிரஜைகள் என தெரிவிக்கப்படும் நிலையில் அவர்களின் உடல்கள் கொகருள்ள மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய பிக்குகளின் உடல்கள் குருநாகலை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்து நடந்த நேரத்தில் 13 பிக்குகள் கேபிள் காரில் இருந்ததாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த பிக்குகள் தற்போது குருநாகலை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். தங்காலை பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த 21ஆம் திகதி 2 கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனிமோதர மற்றும் கொடெல்லவெல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
முன்னதாக தங்காலை சீனி மோதர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் 3 கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் 988 கோடி ரூபாய் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கம்பகாவில் அஸ்கிரிய பிரதேசத்தில் அத்தனகல ஓயா பாலத்திலிருந்து கீழே குதித்த யுவதி ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக கம்பகா போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பகா உடுகம்போல பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதுடைய யுவதியே நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த யுவதி உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக அத்தனகலோயா பாலத்திலிருந்து கீழே குதித்துள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். காணாமல் போன யுவதியை தேடும் பணிகளில் போலீசார், கடற்படையினர் மற்றும் பிரதேசவாசிகள் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதியான விசாரணையை கோருகின்றனர். எனினும் நிலைமை தற்போது பாரதூரமாகியுள்ளது. ஜெனீவாவில் தற்போது நடந்து வரும் கலந்துரையாடலில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்றின் தந்தை சூம் தொழில்நுட்பம் மூலம் இணைந்து கொண்டு இலங்கையில் நடந்து வரும் விசாரணைகளில் திருப்தி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற விடயங்கள் நாட்டுக்கு பொருத்தமில்லாத விடயங்கள் என்பதால் இங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் போதைப் பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே உதய கம்பன்பில மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த கைதுகள் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கான போட்டியாளர்களை அகற்றுவதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம். உண்மையான ஒழிப்பு நடவடிக்கை போதைப்பொருள் விலைகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு, போதைப்பொருள் பற்றாக்குறை மற்றும் அதிகரித்த மருத்துவமனை சேர்க்கை மற்றும் மறுவாழ்வு நிலைய சேர்க்கை போன்றன போதைப்பொருள் தொடர்பான சமூக பிரச்சினைகளில் அதிகரிப்பு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதுவரை இந்த விளைவுகள் எதுவும் காணப்படவில்லை என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள உலகத்தை ஒழிப்பதாக அரசாங்கம் கூறிய போதிலும் துப்பாக்கிச்சூடு குறையவில்லை. மேலும் தாமறிந்த தகவலின்படி போதைப்பொருள் பற்றாக்குறை இல்லை என்றும் அதன் விலைகள் நிலையானதாக உள்ளதென்றும் பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். யாழ் மல்லாகம் நீதிவான் நீதிமன்ற மேலதிக நீதிவான் பதவி விலகியுள்ளார். மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதிவான் சுபராஜினி ஜெகநாதனே இவ்வாறு பதவி விலகியுள்ளார். இந்த விடயத்தை மல்லாகம் நீதிமன்ற சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் என் பார்த்தீபன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதிவான் சுபராஜினி ஜெகநாதனுக்கு எதிராக மல்லாகம் நீதி சேவை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டை சட்டத்தரணிகள் சங்கம் முன்வைத்திருந்த நிலையில் இது தொடர்பான விசாரணை சமீப காலமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த 23 அன்று நீதி சேவை ஆணைக்குழுவில் இது குறித்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சுபராஜினி ஜெகநாதன் நீதிவான் ஒருவருக்குரிய கண்ணியமான நடத்தையை வெளிப்படுத்தியிருக்காத குற்றச்சாட்டுக்கு ஏதுவான சான்றுகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சுபராஜினி ஜெகநாதன் தனது பதவி விலகல் கடிதத்தினை உடனடியாக நீதிச்சேவை ஆணைக்குழுவிடம் கையளித்ததன் அடிப்படையில் நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் பதவியிலிருந்து அவர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் மழையும், ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய வடக்கு வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.